வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து jp பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. லெஃப்ட் சைடில் தெரியுது பாருங்கள், இந்த ரோட்லேருந்து லெஃப்ட் சைடில் இருக்குது பாருங்கள். தாங்க சுற்றியுமே பார்த்தீங்கன்னா சைட்டுக்கே நிறையா இருக்குது. DTCP site போடுறதுக்குங்க ஏற்ற இடங்க இது. இது வந்துங்க கிழக்கு வடக்கு கார்னர் அமைஞ்சிருங்க. கரெக்டாக 1 ஏக்கரா 69 சென்ட்டுங்க. இந்த இடம் தானுங்க. இந்த கல் வேலியிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. ரெண்டு பக்கம் கம்பி வேலி இருக்குதுங்க, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குதுங்க. இந்த லாஸ்ட்டில் அந்த தெரியுது பாருங்கள், அந்த வேப்ப மரம் அது வரைக்குமே வந்துடும். அந்த கல்வேலி வரைக்குமே வந்துடுங்க. கரண்ட் கம்பமெல்லாம் எதுவுமே உள்ளே போகலைங்க, ஸ்கொயராக இருக்குது. சைட்டு போடுறதுக்கு அருமையாக நடக்குது. கிழக்கு வடக்கு கார்னருங்க இது. இது ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து ஒரு 500 மீட்டர்லேயே இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சைட்டு போட்டு வீடுகளும் கட்டியிருக்கிறாங்க. நல்ல மேடான பூமிங்க இது. நல்ல சவுனான பூமி, நல்ல செம்மண் பூமி இது. ஊத்துக்குளிங்க, திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு 7 கிலோமீட்டருங்க. இது வந்துங்க ஈரோடு மாவட்டம் சென்னிமலை வட்டத்தில் வருதுங்க. இது சென்னிமலை வட்டத்துலேருந்துங்க ரொம்ப ரொம்ப பக்கம்.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.